வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்ரி நண்பா. இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை நமக்கு குழுக்கள் பார்த்தீங்கன்னா cornea plus cornea plus draw number ஐநூற்றி முப்பத்தி ஏழு. என்றைக்குமே இது நமக்கு ட்ரா நம்பர். ட்ரா நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ட்ரா நம்பர்லேருந்தும் நமக்கு நம்பர்ஸ் இறங்குறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. நோட் பண்ணி ஐநூற்றி முப்பத்தி ஏழு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. போராடலாம். இருபத்தி ஒன்பதுக்கான கெஸிங் நெய், அதாவது இன்றைக்கி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா இது இருபத்தி ஒன்பது நாளைக்கான கெஸிங். இரு நமக்கு இருபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் நம்பர்லேருந்து இறங்குறதுக்கான அதிக சான்ஸ் இருக்கும், அதாவது டேட்லேருந்து இறங்குறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். நேற்று பார்க்கலாம் கொடுத்த நேற்று நம்ம நோட் பண்ணி காத்துருக்கோம். டேட்லேருந்து இருபத்தி எட்டு ஜீரோ எட்டு டேட்லேருந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. டபுள்ஸ் நம்ம கணக்கில் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். பட் டபுள்ஸ் இறங்கல, டேட்லேருந்து ரெண்டு நம்பர் இருபத்தி எட்டுன்றதை எண்பத்தி ரெண்டாக நமக்கு இறங்கியிருக்கு. அதுமாரி நம்ம போர்டில் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒன்பதும் கொடுத்துருந்தோம். மாறி ஏ போர்டில் ஒன்பதும் சி போர்டில் ரெண்டு நமக்கு இறங்கியிருக்கு. அதுமாரி ஆல் போர்டில் ஒன்பது நோட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுமாரி ஒன்பது நமக்கு சூப்பரான வின்னிங் கிடச்சிருந்தது. ஏ போர்டில் ஒன்பது ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருந்தது. அதுமாரி இருபத்தி எட்டு ஜீரோ எட்டுன்னு இருபத்தி மூணுன்ற நம்பர் கொடுத்துருந்தோம். ஓரளவுக்காக இதோ பாருங்கள், இரநூத்தி இருபத்தி எட்டு டபுள் ஒன்பது நம்ம நேற்று கொடுத்த கெஸிங்லாம் நம்ம கொடுத்துருந்தோம் வின்னிங் நம்பர்லாம். பட் இருந்தாலுமே கரெக்டான பேப்பரான ஒரு போர்டில் கொடுக்கல. அதுமாரி நம்ம எப்பவுமே வின்னிங் ஆகிற ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா நண்பர்களே நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தான் ரிசல்ட்டு. இந்த மூணு அதுக்கு பதில் அதோட பவர் மூணு இறங்கியிருக்கு. ஒரு ஃபுல் வின்னிங்கே நமக்கு கிடச்சிருக்கும். இந்த மூணுக்கு பதில் நம்ம பவர் எட்டு கொடுத்துருந்தா ஒரு ஃபுல் வின்னிங்கே கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நமக்கு எப்பவுமே ஃபார்முலா நம்பர்லேருந்து ஒரு ஃபுல் வெற்றியை எடுத்து கொடுப்போம். அதேமாரி இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் இந்த எட்டு நமக்கு போயிடுச்சு. இல்லைனா பவர் நம்ம எட்டு வச்சுருந்தா ஒரு நல்ல வின்னிங் ஃபுல் வின்னிங்கே கிடச்சிருக்கும். சரி நண்பர்களே, இருபத்தி ஒன்பது நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். அதேமாரி ஒரு நல்ல ஃபுல் வின்னிங் கிடைக்கும். ஏன்னா அது நமக்கு ஒரு பெரிய வின்னிங் கிடையாது. ஏன்னா நம்ம ஃபுல் வின்னிங்கை எடுத்து நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் இருபத்தி அது ஒரு பெரிய வின்னிங் கிடையாது. சரி ஒரு விடுங்க. இருபத்தி ஒன்பது ஒரு நல்ல முழு வின்னிங் எடுக்கலாம். ஏன்னா எல்லாருமே எல்லாருமே வின் ஆகணும். அதுதான் நம்மளுடைய அதாவது நம்மளுடைய விருப்பம். அதாவது அதுமாரி போர்டு பாருங்கள், போர்டு நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. நம்ம கெஸிங் கொடுக்குறதெல்லாம் நம்ம ஏன்னா நம்ம வந்து சிம்பிளாக எடுத்து கொடுக்கல. நம்ம board, monthly chart, year chart, அப்புறம் டேட்டு, கால்குலேஷன், ஃபார்முலா நம்பருன்ற எல்லாத்தையும் எடுத்து அதில் ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும். இது வரைக்கும் வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம என்றைக்குமே ஃபெயிலியர் ஆனது கிடையாது. நல்ல ஒரு வின்னிங் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். முக்கியமாக ஆல் போர்டு நம்ம நல்ல வின்னிங் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். மீதி ஏபிசியும் நல்ல வின்னிங், ஃபார்முலா நம்பர் வச்சு நோட் பண்ணது நமக்கு நல்ல வின்னிங் கிடைக்கும். ஒரு தடவை நம்ம ஃபோர் டிஜிட்டே வின்னிங் ஃபுல்லாக எடுத்து கொடுக்கும். சரி, முந்தானத்து வேறு நமக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோர் டிஜிட் ஃபுல் வின்னிங் வந்துருந்தது. சரி, நமக்கு ஏ போர்டு நான்கு ஒன்று, பி போர்டு எட்டு ஆறு, சி போர்டு அஞ்சு ஒன்று. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஏ போர்டு நான்கு ஒன்று, பி போர்டு எட்டு ஆறு, சி போர்டு அஞ்சு ஒன்று. நேற்று வந்த ரிச அதாவது இன்றைக்கி வந்த ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இதை வச்சு தான் நம்ம அதாவது நேற்று ரிசல்ட்டு மந்த்லி சார்ட்டை வச்சு ஒரு ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கோம். அதுலேயும் நல்லா வின்னிங் வரும். அதுமாரி ஒன்றை பாருங்கள், ஒன்று நம்ம ஏ போர்டும் சி போர்டுமே வச்சுருக்கோம். ஒரு நேற்று அன்றைக்கி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒன்பது வச்சு கொடுத்துருந்தோம். அதேமாரி ஒன்பது நமக்கு தரமாக சி போர்டில் பாஸ் ஆகிருந்தது. ஏ போர்டு, பி போர்டு, நம்ம சி போர்டு அப்படின்னு மூணு போர்டுலேயுமே வரும்ன்ட்டு ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். அதேமாரி ஐந்து அல்லது நான்கு நமக்கு எப்பவுமே வின்னிங் ஆகுது. ஆல் போர்டு நமக்கு ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிடும். அட்லீஸ்ட் இல்லைனா ஒரு நம்பர் வந்து தாராளமாக நமக்கு பாஸ் ஆகிடும். அதுமாரி ஏபிபிசிஏசி ஏபிபிசிஏசி நம்மளோட கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து பதினாறு முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது நாற்பத்தி நான்கு இந்த அஞ்சு செட்டு வச்சுருக்கோம். நல்லா நோட் பண்ணிப்பாங்க. இருபத்தைந்து பதினாறு முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது நாற்பத்தி நான்குன்ற நம்பர் வச்சுருக்கோம். அதுமாரி த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு அஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ஐந்து ஒன்று ஆறு ஒன்று நூற்றி அறுபத்தி ஒன்று எட்டு அஞ்சு நாலு எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு எட்டு ஒன்று ரெண்டு எட்நூற்றி பன்னிரெண்டு ஒம்பது மூணு ஆறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஏழு அஞ்சு ஒன்பது எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இது நம்மளுடைய த்ரீ டிஜிட் ஆறு செட்டு. எப்பவுமே நம்ம ஆறு செட்டு தான் எடுத்து கொடுப்போம். அதிலே சூப்பரான வின்னிங் ஃபுல் வின்னிங்லாம் கொடுத்துருக்கோம். சரி, ஃபோர் டிஜிட் பாருங்கள். முக்கியமான நம்பர் நம்ம ஃபார்முலா நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி நான்கு நம்ம ஃபார்முலா நம்பரில் கிடச்சிருக்கு. நோட் பண்ணுற நண்பர்கள் உங்கள் கெஸிங்கில் இருந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஃபோர் டிஜிட் அஞ்சு நாலு எட்டு அஞ்சு ஐம்பத்தி நாலு எண்பத்தி ஐந்து ஏ எழுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று ஏழு ஒன்று ஆறு ஒன்று முப்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு மூணு மூணு ஐந்து எட்டு. நம்ம ஃபோர் டிஜிட் மூணு செட்டு எடுத்து கொடுத்துருக்கோம். மூணு செட்டில் இருந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸு பார்த்தீங்கன்னா ஐந்து ஒன்று நான்கு ஐநூற்றி பதினாலுன்னு கொடுத்துருக்கோம். உங்கள் பாக்ஸில் இருந்தால் ஐந்து ஒன்று இங்கே பாக்ஸ் போட்டு கூட நூற்றி நாற்பத்தி ஐந்து ஐநூற்றி பதினான்குன்ற இதேமாரி உங்கள் கெஸிங்காக இருந்தால் தாராளமாக நீங்கள் பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது இருபத்தி ஒன்பதுக்கான கெஸிங். நீங்கள் பார்க்குற சேனல் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி நண்பா. முக்கியமாக ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போங்க. அடுத்தடுத்த பெல் பட்டன் அமுத்தி ஆள்னு போட்டிங்கன்னா உங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். நம்ம டியர் கெஸிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபாலோ பண்ணி பாருங்கள்.